ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் அன்அஃபிஷியலில் நமக்கு வந்து இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight Tamil வந்து வேறு லெவலில் இன்றைக்கி எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டல்லு. என்னடா பார்க்கும்போதே தூக்கம் வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு சுவாரஸ்யம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ அதன் வரிசையில் ஓட்டிங்கில் வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷன் இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ அதை பார்த்துட்டு அடுத்து ஒரு கிராசரிஸ்க்கு ஒரு டாஸ்க் வந்து நடைபெறுது. ஸோ அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக டாப் ஃபைவ் முத்துக்குமரன் சொன்ன விஷயங்களையும் வந்து பேசலாம், சரியா? டைம் இருந்தால் பேசுவோம், சரியா? அது ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், பட் இருந்தால் அதில் ஒரு டவுட் எனக்கு, அதனால தான் அந்த கிளாரிட்டி கொடுக்கணுன்ட்டு. அடுத்து முதலிடத்தில் பவித்ரா. ஸோ பவித்ரா பொறுத்த வரைக்கும் பதினொன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஓட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பவித்ராக்கு யார் ஓட்டு போடுறாங்கன்னா முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் நினைத்தால், ஃபேன்ஸ் நினைத்தால் பவித்ராக்கு ஓட்டு போட முடியும் அப்படிங்கிறத அவங்க வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னடா அது முத்துக்குமரன் நான் முதல் இடத்துல அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு ஷாக் ஆவாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா பவித்ராவுக்கு ஓட்டு விழுந்தது ஃபுல்லாக முத்துக்குமரனுடைய ஓட்ஸ் அப்படிங்கிறது தான் அவங்க ஃபேன்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இரண்டாம் இடத்தில் சௌந்தர்யா பதினொன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வாக்குகள் தான். இவங்க கூட்டினாங்கன்னா அவங்க அடுத்து போட்டு சமப்படுத்தி சௌந்தர்யா வந்து கீழே இறக்கி விட்டுறாங்க. என்னடா இது இப்படியா விளையாடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து ஜாக்லின் மூன்றாவது இடம், ஆறாயிரத்தி நானூற்றி அறுபது ஓட்டு. ஜாக்லின் ரொம்ப கம்மி, பன்னெண்டு பர்சன்ட் தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பவித்ராக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தொன்று முதலிடம், இருபத்தி ரெண்டு புள்ளி பதினெட்டு சௌந்தர்யா இரண்டாம் இடம், ஜாக்லின் பன்னெண்டு. அடுத்து அன்சிதா எட்டு புள்ளி ஏழு ஒன்று. என்னடா அது இப்படி ஒரு நிலைமையா அன்சிதாக்கு அப்படின்ற மாதிரி. அன்சிதா கொஞ்சம் ஓட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு, பட் அதுவும் யாராவது இந்த முத்துக்குமரன் பவித்ராக்கு போட்ட மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சிஜே விஷால் அவர்கள் அடுத்து எட்டு புள்ளி முப்பத்தி ஏழு, அதாவது நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு, அன்சிதாக்கு நாலாயிரத்தி அறநூறு ஓட்டு, பெரிய வித்தியாசம் இல்லை. அப்புறம் ரயான். ஸோ ரயானுக்கு வந்து நாலாயிரத்தி நானூறு ஓட்டு. ரயானுக்கு அப்புறம் சத்யா மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ஓட்டு சத்யா. அடுத்து அருண். அருண் வந்து பார்த்தீங்கன்னா டேய் என்னடா இவ்வளோ கம்மியாக ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஸோ கடைசி இரண்டு இடத்தில் அருணும் தர்ஷிகாவும் இருக்காங்க. உங்களுக்கு இன்றைக்கி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மிட்வீக் எவிக்ஷன் பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, மிட்வீக் எவிக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் டபுள் எவிக்ஷனும் இந்த வாரம் செவன்டியத் டே கண்டிப்பாக எல்லா சீசன்லேயும் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது லாஸ்ட் மூணு இடம் சும்மா வேற மாதிரி ஒரு பந்தயம் போகுதுங்க. அதாவது ரயான், அப்புறம் வந்து சத்யா, அருண், தர்ஷிகா, இந்த நாலு பேருமே டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதாவது ஜாக்லின் ஓ வரைக்கும் ஓகே, கிட்டத்தட்ட ஐ ஆறாயிரத்தி நானூற்றி அறுபது ஓட்டு இருக்கு அன்அஃபிஷியல். அன்சிதாலேருந்து ஆரம்பிக்குது நாலாயிரத்தி அறநூறு ஓட்டுலேருந்து தர்ஷிகாவுக்கு மூவாயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுலேருந்து அன்சிதா, விஜய் விஷால், ரயான், சத்யா, அருண் மற்றும் தர்ஷிகா இந்த ஆறு பேர் இருக்காங்க. ஸோ டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா மக்கள் வந்து இவங்களை யாரும் விரும்பலை அப்படிங்கிறது க்ளீனாகவே இங்கே ஓட்டிங் பார்த்தாலே தெரியுது. ஆனால் சத்யாவுக்கு இன்னமும் யாராவது ஓட்டு போட்டுருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியப்படுற விஷயம் தான். ஸோ டபக்கு டப்பா சத்யா, தர்ஷிகா இல்லை ரயான் கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். விஜய் விஷாலாம் கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க, ஏன்னா அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார். ஓட்ஸ் ஆனால் இல்லை. அப்புறம் அன்ஷிதாவும் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் மிக மிக கம்மி தான். ஸோ வெயிட் பண்ணுவோம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்குது. அஃபீஷியல் ஓப்பன் ஆகட்டும் நைட்டு, அது ஓப்பன் ஆன பிறகு நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த கிராசரிஸ் டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம யோசிக்கவே முடியாது. அதாவது கை வந்து முன்னாடி ஒரு இமேஜ் இருக்கும், கையை பின்னாடி விட்டு அப்படியே உள்ளே விட்டு கண்ணு மூக்கெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் தெரியா இருக்குது. அந்த இருந்தாலும் அந்த போர்டு அது ரொம்ப டஃப்பு, பின்னாடி உங்களுக்கு தெரியாது முன்னாடி என்ன இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் கை மட்டும்தான் விட்டு பண்ணணுங்கிறப்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. அதில் மொதல் ரவுண்டில் முத்துக்குமரன் தர்ஷிகாவும், முத்துக்குமரன் சுத்தமாக பண்ணல, தர்ஷிகா ஏதோ ஒரு மூக்கு ஏதோ ஒன்று சரியாக பண்ணியிருந்தாங்க, அவ்வளோதான் கைஸ். மற்றபடி எவ்வளோ கிராசரிஸ் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். முத்துக்குமரன் அதே மாதிரி டாப் ஃபைவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் சொல்லவே முடியல. இப்போ நமக்கு எப்படி டாப் ஃபைவ் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கோ அதே மாதிரி தான் முத்துக்குமரனும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எவிக்ஷன் யார், ட்ரிபிள் எவிக்ஷன்னா யாராக இருக்கும், இல்லை மிட்வீக் எவிக்ஷன் ஒன்று, இன்னொரு எவிக்ஷன்னா டபுள் எவிக்ஷன் யாராக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.